வீடியோவில் வந்து அஹ், என்னுடைய வேலை சம்மந்தப்பட்ட வீடியோ இது. ஸோ உங்களுக்கு பிரோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் கிளாஸில் வந்து Mop Vaishnavi காலேஜுக்கான இந்த வருஷத்துக்கான ப்ராஜெக்ட் வந்து நான் பண்ணி முடிச்சிருந்தேன். ஸோ லாஸ்ட் டேட் வந்து அவங்களுக்கு இவாலுவேஷன் டேட் இருக்கும், டே இருக்கும். ஸோ அதில் போயிட்டு அவங்க கற்றுக்கிட்டது எல்லாமே வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணணும். ப்ளஸ் வந்து தேரியாகவும் வந்து கொடுக்கணும், ப்ராக்டிக்கலும் பண்ணி காட்டணும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து அன்றைக்கி காலேஜ் போயிருந்தேன். ஆஹ் போன உடனே வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு, ஸோ என்ன கிளாஸ் ரூம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கிளாஸ் ரூமுக்கு போனதுக்கப்புறம் பசங்க வந்து இந்த வாட்டி என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா saree draping plus box folding, hair styling, இது மூணு தான் கிளாஸில் எடுத்திருந்தோம். மேக்கப் எடுக்கலை. ஸோ அதுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டு இருந்தது. ஆஹ் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து saree கட்டி அது என்ன டைப்புன்னு சொல்லி நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து இதெல்லாம் ஒரு கிளாஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நம்ம எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். அது கூடவே எக்ஸ்ட்ரா கரி கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸாக இந்த எல்லாத்தையும் வந்து நிறைய காலேஜஸ் காலேஜஸில் சென்னையில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப டாப் காலேஜஸில் இந்த மாதிரியான கிளாஸஸ் எல்லாமே இருக்கிறது பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு வந்து மார்க் ஷீட்டில் வந்து பசங்களுக்கு வந்து மார்க் போட்டுட்ருந்தேன். இந்த ஜேர்னியை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் எனக்கு வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக, ட்ரைனராக இது ரெண்டுத்துலேயுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இது ரெண்டுத்தில் எனக்கு எது ரொம்ப ரொம்ப பிடிச்சிரு பிடிச்சிருக்கு அப்படின்னா ட்ரைனியாக தான். ஸோ எதனால் அப்படின்னும் போது அது ஒரு தனி ஃபீல், அது ஒரு தனி ஒரு ஹாப்பினஸ் வந்து எனக்கு கொடுக்கும். நான் ரெகுலராக வந்து ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் எத்திராஜ், எம்ஓபி இந்த மாதிரி ஒரு சில காலேஜஸ்ல எல்லாமே வந்து ப்ராஜெக்ட் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ப்ராஜெக்ட் எடுத்து அந்த ப்ராஜெக்ட்காகவும் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அங்கேயுமே வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் என் மேலே எந்த ஒரு ரிமார்க்ஸும் வராத மாதிரி பெஸ்ட்டாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். பசங்களை ப சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பசங்களுமே வந்து அவுட்புட் ரொம்ப நல்லா கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து ஃபீட்பேக் கேட்பாங்கள்ல, நான் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஃபீட்பேக்ஸ்லாம் கேட்பாங்க. எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த கிளாஸ், இது உங்களுக்கு ஓகேவா, பிடிச்சிருந்ததா, அந்த மாதிரிலாம் கேட்கும்பொழுது இது வரைக்கும் எனக்கு யார் யாருமே வந்து பெருசாக பெருசாக இல்லை, யாருமே வந்து பிடிக்கல அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லாமல் அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து நம்ம கூட மிங்கிள் ஆகிற மிங்கிள் ஆகி அந்த அளவுக்கு வந்து இருந்தாங்க. நான் வந்து இதில் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைய டீச்சர்ஸ் நான் படிக்கும்போது கூட நான் யாரும் குறையா சொல்லலை. ஸோ டீச்சர்ஸ் அப்படின்னாலே இல்லை ஒரு ட்ரைனர் அப்படின்னாலே ஒரு தனி கெத்து இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக கெத்தான விஷயம் தானே, அது இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். இருந்தாலும் நம்ம பசங்களோட சேர்ந்து மிங்கிள் ஆகி நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது பசங்க நம்ம சொல்லி கொடுக்கறத தாண்டி நம்ம மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதையும் அன்பும் வந்து அது கிடைக்கிது. அதை நான் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு இன்னையோட முடியுது. பசங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து ஆன்லைனில் என்னை டெய்லியும் மீட் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஃபோர் ஹவர்ஸ். ஸோ இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து, மேம் நாங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோமா, அந்த இந்த மெமரிஸ் எனக்கு வேணும், நீங்கள் இவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருந்தீங்க, எந்த இடத்துலையுமே வந்து கோவம் கோவமே படலை, எத்தனை வாட்டி பசங்க டவுட் கேட்டாலுமே அத்தனை வாட்டி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ இதெல்லாமே வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துருந்தது. ஸோ அதனால் வந்து எல்லாருமே அவ்வளோ ஸ்வீட்டாக அவ்வளோ அன்பாக கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மேம் என் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க. இதை நான் திரும்பியும் சொல்கிறேன், நான் கெத்துக்காகவோ சீன் போடுறதுக்காகவோ சொல்லலை. ஸோ நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எல்லாருக்கிட்டேயும் வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கெத்து வெட்டி பந்தாவை போடாமல், வெட் வெட்டி சீன் போடாமல் எல்லாருக்கூடயும் ரொம்ப ஜாலியாக அன்பாக பழகணும் அப்படின்னா அன்பை பகிர்வோம். ஸோ அன்பு ரொம்ப நல்ல விஷயம் இல்லை. ஸோ அதை வந்து எல்லார்கிட்டையுமே வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Subscribe.